என் அன்பு பிள்ளையே, உனக்கான நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி. உன்னோடு இருந்து கொண்டு உன் எதிர்காலத்தை அழிக்க வேண்டும் என்று மூன்று பெண்கள் திட்டமிடுகின்றார்கள். அதில் ஒருவர் மட்டும் இந்த திட்டத்தில் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் அடையாளத்தை உன்னிடத்தில் சொல்வதற்காகவே உன் அம்மா உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இந்த பதிவினை நீ முழுமையாக கேட்டு வரக்கூடிய ஆபத்திலிருந்து நீ தப்பித்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, இன்று உன் அம்மா உனக்கு அவசரமான செய்தியை அல்லவா கொண்டு வந்திருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை முடக்க வேண்டும் என்று மிகப்பெரிய சூழ்ச்சி உன்னை சுற்றி நடந்து கொண்டிருக்கின்றது. நீ அழிய வேண்டும் என்று, நீ வீழ்ந்து விட வேண்டும் என்றும் அவர்கள் மனதார நினைக்கின்றார்கள். என் தங்கமே, அவர்கள் என்றைக்கும் யாரென்றும் எதற்காக இப்படி செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்றும் உன் அம்மா நான் இன்று உனக்கு சொல்லிவிடப் போகின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்கின்ற வாக்கினை கேட்ட பிறகாவது நீ இதிலிருந்து தப்பித்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்படுகின்றேன். என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் இதற்கு முன்பாக உன் வாழ்க்கையில் இவர்கள் என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதனை நீ சற்று யோசித்து பார். அதன் பிறகு முடிவினை எடுக்க வேண்டும். இந்த அம்மாவின் வாக்கினை முழுவதுமாக கேட்டு முடிக்கும் முன் பயந்து தவறான முடிவுகளை எல்லாம் நீ எடுத்து விடாதே. உன் அம்மா நான் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது உன்னை அவ்வளவு எளிதில் கைவிட்டு விட மாட்டேன். இந்த அம்மா உன் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பங்கினை வகிக்கின்றேன் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் செல்லமே, உனக்கே தெரியாமல் வேண்டுமானால் அவர்கள் உனக்கான சூழ்ச்சி வலைகளை எல்லாம் பின்னிவிடலாம். ஆனால் உன்னை நெருங்கி உனக்கு தீயதை ஒன்று செய்கின்றார்கள் என்றால் அவர்கள் எப்படிப்பட்ட தண்டனையை அனுபவிக்கப் போகின்றார்கள், இந்த அம்மாவினிடத்திலிருந்து அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கப் போகின்றது என்பதை எல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம் அல்லவா? இந்த அம்மா உன்னோடு துணையாக நிற்கும் பொழுது அவர்கள் அத்தனை எளிதாக உனக்கு இது போன்ற காரியங்களை எல்லாம் செய்துவிட முடியாது.
அதனால்தான் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் செய்ய முயற்சி செய்தும் தோல்வி அடைந்து இப்பொழுது மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி வலையை உன்னிடத்தில் செய்ய வேண்டும் என்று திட்டம் போட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, நம்மை சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் நல்லவர்களாக இருக்கின்றார்கள், நமக்கு நலம் விரும்பிகளாக இருக்கின்றார்கள் என்றுதான் நாம் நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவர்களினுடைய எண்ணத்தில் என்ன இருக்கின்றது, அவர்கள் என்ன நோக்கத்தோடு நம்மிடத்தில் பேசுகின்றார்கள், பழகுகின்றார்கள் என்பது எல்லாம் நீ அறிந்து வைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஏனென்றால் இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் எந்த நேரத்தில் நம்மீது என்னென்ன விஷயங்கள் தேவையில்லாமல் செய்வார்கள் என்று நமக்கு ஒரு நாளும் தெரியாது. அதனை முன்கூட்டியே கணிக்கின்ற மனப்பக்குவத்தை இப்பொழுது வரை உனக்குள்ளேயே நீ வைத்திருக்கவில்லை. ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை பேசுகின்றார்கள் என்றால் அது என்ன நோக்கமாக இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்கின்ற தன்மை இதுவரை இல்லாமல் தான் இருக்கின்றாய். இனியாவது அதனை உனக்குள் வளர்த்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உன் இல்லத்தின் அருகில் இருக்கின்ற ஒருவரால் உனக்கு மட்டுமல்ல உன்னுடைய குடும்பத்திற்கும் மிகப்பெரிய சூழ்ச்சி வலையானது பின்னப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது இப்பொழுது வெட்ட வெளிச்சமாக எல்லாருக்கும் தெரியத்தான் போகின்றது. அவர்களினுடைய நினைப்பு என்ன தெரியுமா? உன்னுடைய குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் சந்தோஷமாக சிரித்து விட்டால், சந்தோஷமாக சில காரியங்களை எல்லாம் செய்துவிட்டால் அவர்களுக்கு பிடிப்பதே இல்லை. அது மட்டுமல்ல, நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பதை பார்க்கவே அவர்களுக்கு பிடிக்கவில்லை. நீங்கள் குடும்பத்தோடு அங்கு ஏதாவது ஒரு விஷயத்தை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் அவர்கள் எப்படி இப்படியெல்லாம் இருக்கின்றார்கள், எப்படி சிரித்து கொண்டிருக்கின்றார்கள், இதுவெல்லாம் எத்தனை நாளைக்கு நிலைக்கப் போகின்றது என்றெல்லாம் எதிர்மறை எண்ணங்களை உங்களிடத்தில் பரவவிட்டு கொண்டிருக்கின்றார்கள். என் செல்லமே, அவர்களினுடைய இல்லத்தில் ஏதேனும் நல்ல விஷயங்கள், சந்தோஷமான காரியங்கள் நடந்தால் அவர்களுக்கு இனிமையாக இருக்கின்றது. அதுவே உன்னுடைய இல்லத்தில் நடந்துவிட்டால் அது அவர்களுக்கு பிடிப்பதில்லை. அப்படி என்றால் இதற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் பிள்ளையே, இதற்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பத்திற்குள் ஒற்றுமை இல்லை. அவர் குடும்ப உறுப்பினர்களின் பழக்க வழக்கங்கள் சரியில்லை. தன்னுடைய குடும்பத்திற்குள் நிம்மதி இல்லை. இவர்கள் மட்டும் எப்படி நிம்மதியாக இருக்கின்றார்கள், மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என்று உன் குடும்பத்தின் மீது கண் திருஷ்டியை வைப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அங்கே தவறாக சித்தரித்து காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். உன் குடும்பத்தில் சின்ன சந்தோஷம் இருந்துவிட்டால் போதும், அதையெல்லாம் பார்த்து அங்கே வயிற்றெரிச்சல் படுகின்றார்கள். அது மட்டுமல்ல, அவர்களுடைய பேச்சினை நீ அதிகமாக கேட்பது இல்லை என்று அங்கே பொறாமைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது ஒன்றுதான் காரணமாக இருக்கின்றது என் செல்லமே. அதனால்தான் உன்னுடைய சந்தோஷத்தை எதையாவது செய்து கெடுத்துவிட வேண்டும் என்று, நீ கண்ணீரை சிந்த வேண்டும் என்று, நீ கஷ்டப்பட வேண்டும் என்றும் மனதார நினைக்கின்றார்கள். என் அன்பு பிள்ளையே, நீ சந்தோஷமாக இருப்பது போன்று வெளியிலே தோன்றினாலும் உன்னிடத்தில் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கின்றது, மன வருத்தங்கள் இருக்கத்தான் செய்கின்றது. அதுவெல்லாம் அவர்கள் அறிந்திருக்கவில்லை. அவர்கள் உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற சந்தோஷத்தை மட்டும்தான் அறிந்து வைத்திருக்கின்றார்கள். உன்னுடைய கஷ்டத்தை பற்றி தெரிந்திருந்தால் அவர்கள் மேலும் மேலும் சந்தோஷத்தை தான் படுவார்கள். ஆனால் நல்ல வேளை அதற்கெல்லாம் அவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்காமல் நீ சந்தோஷப்படுவதை மட்டும் தெரிந்து கொண்டு அங்கே மனவேதனையை அடைந்து கொண்டிருக்கின்றார்கள். என் செல்லமே, நீ ஒன்றை மட்டும் எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள், புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற எதிர்மறை எண்ணங்களை உடையவர்களிடத்தில் நீ பழகும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். அவர்கள் தன்னுடைய குடும்பம் நல்ல நிலையில் வர வேண்டும் என்ற முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் கூட பரவாயில்லை. ஆனால் உன்னுடைய குடும்பம் நன்றாக இருக்கக்கூடாது, ஒற்றுமையுடன் இருக்கக்கூடாது, தினம்தோறும் ஏதாவது ஒரு சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்க வேண்டும் என்று, ஏதாவது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி விட வேண்டும் என்றுதான் நான் எதையாவது போகின்ற போக்கில் சொல்லிவிட்டு போகின்றார்கள், சென்று விடுகின்றார்கள். அது மட்டுமல்ல, எப்படியும் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிம்மதியை அழித்துவிட வேண்டும் என்பதிலும் அதிக கவனத்தோடு இருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட எண்ணம் கொண்ட இவர்கள் எந்த நேரத்திலும் எப்படி ஒரு விஷயத்தை செய்வதற்கும் துணிந்தவர்களாக இருப்பார்கள். என் செல்லமே, இது போன்ற வேலையை இவர்கள் உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் யார் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் செல்ல குழந்தையே, சமீப காலத்தில் உன்னுடைய உறவினர் அவர் இல்ல அவர் உன் இல்லத்திற்கு வந்து அவர்களுக்கு பிடிக்கவில்லை. அது மட்டுமல்ல, அந்த உறவினர் உன்னுடைய இல்லத்திற்குள் வந்ததால் தான் உன்னுடைய உறவினர்களுக்கு யாரெல்லாம் பிடிக்காதோ அவர்களிடத்தில் இவர் இந்த இடத்திற்கு வந்தார் என்று சொல்லிவிட்டால் அதற்கு பிறகு தேவையில்லாத குழப்பங்களும் சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்படும் என்று அங்கே சில தவறான விஷயங்களை எல்லாம் சொல்லிவிட்டார்கள். அதன் காரணமாக அந்த உறவிற்கும் அவர்களுக்கும் இடையில் பெரிதான பிரச்சனைகளே நடந்துவிட்டது. இந்த செயல்கள் எல்லாமே செய்யக்கூடியவர்கள் உன்னுடைய இல்லத்தின் அருகிலேயே இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் யார் என்பதை நீ இப்பொழுது தெரிந்து கொண்டாயா? இந்த அம்மா சொல்வது உனக்கு புரிந்துவிட்டது அல்லவா? இனிமேலாவது அவர்களிடத்தில் நீ கவனமாக இருக்க வேண்டும். என் செல்லமே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதம் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.